தன்னுடைய வருங்கால கணவரோடு மிகவும் ஆசை ஆசையாக Dating சென்ற இளம்பெண் ரோலர் கோஸ்ட்ல இருந்து தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இது தொடர்பான செய்தியை விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. டெல்லியை சேர்ந்தவங்க தான் நிக்கிலும் பிரியங்காவும். இவர்கள் இருவருக்குமே கடந்த ஜனவரி மாதத்துல நிச்சயதார்த்தம் முடிக்கப்பட்டிருந்தது. இதை தொடர்ந்து வருகின்ற 2026ல இவருடைய திருமணமானதும் முடிவு செய்யப்பட்டிருந்துச்சு. இடையில எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி ஒரு கப்பிள் டேட்டிங்க்கு முடிவு பண்ணியிருக்காங்க. முடிவு செய்யப்பட்டு டெல்லியில இருக்கக்கூடிய ஒரு தீம் பார்க்குக்கும் போயிருக்காங்க. அப்படி அந்த தீம் பார்க்குக்கு போயிட்டு ஒவ்வொரு ரைடா இருவருமே கடந்து போயிருக்காங்க. இறுதியா ரோலர் கோஸ்டுக்கு போய் ரெண்டு பேரும் டிராவல் பண்ணியிருக்காங்க. அந்த ரோலர் கோஸ்ட் இயக்கும் சமயத்துல உயரத்திற்கு செல்லும் பொழுது பிரியங்கா அவர்கள் ஏதோ ஒரு இயந்திர கோளாறு காரணமா மேல இருந்து கீழே விழுந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்காரு. பதறி போன நிக்கில் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம உடனடியாக பிரியங்காவை மருத்துவமனைக்காக கொண்டு போயிருக்காங்க. மருத்துவமனைக்கு நிக்கில் அவர்கள் பிரியங்காவை அழைத்து சென்ற பிறகுதான் நிக்கிலுக்கு பிரியங்கா ஏற்கனவே உயிரிழந்துட்டாங்க அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான சம்பவமே தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம சமீப காலமாகவே இது போன்ற விபத்துகள் தொடர்ந்து தீம் பார்க்ல குறிப்பாக ஏற்பட்டு வருது அப்படிங்கிறது மக்களிடையே மிகப்பெரிய அச்சத்தையும் உருவாக்கி இருக்கு.